நண்பர்களே, உங்களது சிந்தனைக்கான ஒரு பதிவு இது. இன்று நாம் பார்க்க இருக்கும் முக்கியமான ஒரு தகவல் என்னவென்றால், நல்ல செயல்களின் பலன் மற்றும் தவறுகளின் விளைவு. இதை பற்றித்தான் இன்று பேசப்போகிறோம். நல்ல செயல்களின் பலன் மற்றும் தவறுகளின் விளைவு, இது வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. நாம் எவ்வளவுதான் புண்ணியமான காரியங்களை செய்தாலும் அவற்றின் நல்ல விளைவு சில நேரங்களில் தாமதமாக கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலே போய்விடலாம். ஆனால் அதே சமயம் ஒரு சிறு தவறு செய்தால் கூட அதன் எதிர்மறை விளைவு உடனடியாக நமக்கு வந்தடைவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். நாம் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் நம்மை பாராட்டுவதற்கு பெரும்பாலானவர்கள் விரும்புவதில்லை. ஆனால் ஒரு சிறு சிறு தவறு செய்தாலும் நம்மை பற்றி எதிர்மறையான பல விமர்சனங்களை செய்வதற்கும் இந்த சமுதாயம் தயங்குவதில்லை. இது மனித சமுதாயத்தின் ஒழுங்கை மட்டும் அல்ல, வாழ்க்கையின் இயல்பையும் வெளிப்படுத்துகிறது. இது போன்ற நிலைமை. நல்ல செயல்கள் நிச்சயமாக பயனை தரும். ஆனால் அவை எப்போது எப்படி வரும் என்பதும், நேரடியாக நமக்கு வருகிறதா அல்லது வேறொருவருக்கு போய் சேர்கிறதா என்பதும் ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய விஷயங்களாகும். ஏனென்றால் நாம் எல்லா எப்பொழுதும் நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் நம் வாழ்நாளில் அதன் பயன் நமக்கு கிடைக்காமல் கூட போகலாம். அதற்கு ஏன் என்று காரணத்தை அறிய முடியாது. ஸோ ஆகவே வாழ்க்கையின் நீதியை புரிந்து கொள்வது எளிதல்ல. தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்படுவதும் நல்லதே செய்பவர்கள் வருத்தமடைவதும் சகசமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆகவே வாழ்க்கையின் நீதி என்ன என்று புரிந்து கொள்வது மிகவும் கடினம். சில நேரங்களில் நாம் எதிர்பார்த்தபடி பலன் கிடைக்கவில்லை என்று தோன்றலாம். ஆனால் நல்ல செயல்கள் நிச்சயமாக வீண் போகாது. அவை நேரம் எடுத்துக்கொண்டு நமக்கு அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்கு நன்மை நிச்சயம் அளிக்கும். ஸோ இதனால் வாழ்க்கையின் நியாயங்களை புரிந்து எப்போதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்பட வேண்டும். கர்ம விதி, நீதியின் செயல்பாடு போன்ற தத்துவங்கள் இதையே உணர்த்துகின்றன. நல்ல செயல்களின் பலன் தாமதமாகலாம், ஆனால் தக்க நேரத்தில் அது நிச்சயம் நம்மை வந்தடையும் என்ற நம்பிக்கையுடன் நல்லதே செய்வோம், நல்லதையே நினைப்போம். நன்றி, வணக்கம்.